எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்களுக்கு வணக்கம். மறுவாழ்வு இலவசம். அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று valimai என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவிலும் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். மறுவாழ்வு இலவசம். இது ஒரு செய்தித்தாளில் பார்த்த செய்தி. இது அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும். கூடுமான அளவுக்கு நீங்கள் அதிகமாக அதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாட்கள் குறைவாக இருக்கிறது. செயற்கை கை கால்களை அசைத்து வேலை செய்யலாம். அரசு மருத்துவமனை புனர்வு வாழ்வு துறையின் அரிய சேவை. ஜனவரி பதிமூணு மதுரை. மதுரை அரசு மருத்துவமனை மருத்துவமனை இயற்பியல் புனர்வு வாழ்வு மருத்துவத்துறை சார்பில் விபத்து நோயில் கை கால்களை இழந்தோருக்கு மெல்லிய இடை குறைந்த செயற்கை கை கால்கள் பொருத்தி மறுவாழ்வு அளிக்கின்றனர். மாற்றுத்திறனாளிகள் குடும்பம், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விபத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே இலவசமாக அது கொடுக்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த செய்தியை நான் தங்களிடத்தில் பகிர்கிறேன், வாசிக்கிறேன். கவனமாக கேட்டு அனைவருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. மதுரை அரசு மருத்துவமனையில் இயற்பியல் புனர்வு வாழ்வு மருத்துவ துறையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பரில் துவங்கியது. சென்னை கே கே நகரில் அரசு மறுவாழ்வு மையத்திற்கு அடுத்து மதுரை அரசு மருத்துவமனையில்தான் அதிக அளவு முதிய முதுகெலும்பு பிளவுக்கான பிரேஸ், ஊன்றுகோல், கைப்பிளவுக்கான கருவிகள், காலிப்பர் போன்ற கருவிகள், செயற்கை கால்கள் தயாரித்து வழங்கப்படுகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் நூற்றி முப்பத்தைந்து பேருக்கு செயற்கை கை கால்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதை குறித்து டீன் அருள் சுந்தரேஷ்குமார், பேராசிரியர் ரவிச்சந்திரன், உதவி பேராசிரியர்கள் சிந்தியா வரதராஜன் கூறியதாவது: கடந்த ஆண்டில் ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது பேருக்கு ஆர்த்தோசோசியஸ் எனப்படும் காலிப்பர், வாக்கர்கள், ஊன்றுகோல், shoe, spinal brace, belt, hand glove சரி செய்யும் கருவிகளை வழங்கியுள்ளோம். மதுரை அரசு மருத்துவமனையில் செயற்கை கருவிகள், கைகள், கால்கள் தயாரிப்புக்கான பத்து பேர் கொண்ட நிபுணர் குழு உள்ளது. தற்போது தனித்தனியாக அசைக்கும் அளவுக்கு எடை குறைவான பொருட்களால் கை, கால்கள், விரல்கள் தயாரிக்கப்படுகின்றன. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழகத்தின் முதல் முறையாக சிவகங்கை பார்ல பாரலிம்பிக் வீரருக்கு பாராலிம்பிக் வீரருக்கு கார்பன் பைப்பர் பொருளால் ஆன செயற்கை கால் வழங்கியுள்ளோம். நோயின் வயது, வேலை, நடமாடும் சூழ்நிலைக்கேற்ப கை கால்கள் பிரத்யேகமாக தயாரிக்கப்படும். விபத்திலிருந்து மூன்று மாதம் பின் செயற்கை கை கால்களை பொருத்தலாம். நோயாளிகளை விபத்திலிருந்து குணப்படுத்துவதும் மட்டுமின்றி அவர்கள் பழைய நிலைமைக்கு திரும்பி வேலைக்கு செல்வதை உறுதி செய்து வாழ்க்கை தரத்தை நீடிப்பதே எங்கள் துறையின் வேலை. மதுரை அரசு மருத்துவமனையில் ஐம்பதாவது வார்டில் திங்கட்கிழமை, இதுதான் கவனம், முக்கியமான செய்தி. மதுரை அரசு மருத்துவமனையில் ஐம்பதாவது வார்டில் திங்கட்கிழமை, வியாழக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிக்கான மருத்துவ பரிசோதனை குழு காலை பத்து மணி முதல் செயல்படும். மதுரையைச் சேர்ந்தவருக்கு நாங்களே பரிசோதனை செய்து மருத்துவ சான்று வழங்குகிறோம். அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு அங்கே இருக்கிறவங்களே சான்றுகள் கொடுக்குறாங்க. அவங்கள சோதனை செய்து எத்தனை என்ன பர்சன்டேஜ், என்னென்ன நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, என்னென்ன ஆர்டிஸ்டில் இருக்காங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. பிற மாவட்டத்தினருக்கு மாவட்டத்தில் சான்றிதழ் வாங்கி வரவும். அப்படின்னா மாவட்டத்தில் நீங்கள் போனீங்கன்னா என்னுடைய பிள்ளை என்ன கேட்டகரியில் இருக்காங்க, ஆர்டிஸ்டில் இருக்காங்க, மாற்றுத்திறனாளி என்ன கேட்டகரியில் இருக்காங்களோ அங்கு சான்றிதழ் வாங்கி வர வேண்டும். இந்த சான்றிதழ் மூலம் மாத ஓய்வூதியம் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம், இலவச பஸ் பாஸ் பஸ் மத்திய அரசின் இலவச ரயில் பாஸ் பெறலாம். கூடவே ஒருவரும் இலவசமாக பயணிக்கலாம். கடந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூறு நபருக்கு சான்றிதழ் வழங்கியுள்ளோம். விபத் தீவிர விபத்து சிகிச்சை பிரிவு வளாகத்தில் உள்ள எண்ணூற்றி முப்பத்தி மூணாவது வார்டில் தசை சதைவு, மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை எட்டு மணி முதல் மதியம் பதினொன்றரை மணி வரை சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தற்போது பக்கவாதம், முடக்கு, முதுகுத்தண்டு வடக்காயம், விபத்தில் ஏற்பட்ட ஊனம், தசை சிதைவு நோயாளிகளுக்கு முதல்வரின் இலவச காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை மற்றும் செயற்கை கை கால்கள் உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். இந்த செய்தியை தங்கள் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க. அநேகர் இதில் பயனடைவார்கள், மறுவாழ்வு கிடைக்கும். முக்கியமாக மாற்றுத்திறனாளிகளில் விபத்தில் கை கால் இழந்தவர்கள் இதில் நிச்சயமாக இதில் நீங்கள் பயன்பெற முடியும். இந்த அந்த குழு இங்கே வருகிறது. இந்த குழு வருகிறதை நாம் பயன்படுத்தி கொள்வோம். மீண்டும் நல்ல ஒரு பதிவுகளுடன் வாழ்க வளமுடன்.